Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஏப்ரல் 7 அன்று பீகார் மாநிலத்தில் பெகுராய் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் வந்து ஒரு தலைப்பில் வந்து பெகுராய் அப்படிங்கிற மாவட்டத்தில் வந்து புலம்பெயர்தலை தடுத்து நிறுத்து வேலை வாய்ப்பை வழங்கிடு அப்படிங்கிற தலைப்பில் வந்து பாத யாத்திரை நடத்துகிறாரு. அந்த பாத யாத்திரையில் வந்து பெருமாறியான இளைஞர்கள் வந்து கலந்து கொண்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில் இந்த பாத யாத்திரை நடத்துவதற்கு முன்பு ஒரு எக்ஸ்தலத்தை வந்து ஒரு நிமிஷம் வீடியோ வந்து பதிவிட்டிருப்பார். அதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நாளுக்கு நாள் அரசு வேலை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, ரெண்டாவது தனியார் மையத்தை நம்பி ஒரு பலனும் இல்லை. அப்போது இந்த நிலைமையில பீகாரோட இளைஞர்களோட வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப மோசமான நிலையில இருக்குது. ரெண்டாவது புலம்பெயர் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இதை தடுக்கும் வகையில், இதற்கு எதிராக போராடும் வகையில் நம்ம வந்து ஒன்றிணையணும். அப்போது ஏப்ரல் 7ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த பாத யாத்திரையில் எல்லாரும் என்னோட வந்து ஒயிட் டிஷர்ட் போட்டு பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருப்பாரு. ரெண்டாவது இந்த பாத யாத்திரை மூலமாக இதை வெளி உலகத்துக்கு கொண்டு செல்லும், உலகத்துக்கே தெரியப்படுத்தணும். இதன் மூலயமா மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நம்மளோட நோக்கத்தை வந்து நிறைவேற்ற நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பதிவிட்டிருப்பார். அப்போ அந்த வீடியோவில் பதிவிட்டிருந்தபடி ஏப்ரல் 7 அன்று அந்த பாத யாத்திரை நடந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி பெரும்பாலானோர் அந்த பாத யாத்திரையில் தன்னுடைய அறைகோலின்படி ஒயிட் டிஷர்ட் அணிஞ்சு வந்து பாத யாத்திரையில் போயிருப்பாங்க அப்படிதான். அப்போ அந்த பாத யாத்திரையில் கலந்துருக்கும் போது அந்த பாத யாத்திரையில் யார் யாரெல்லாம் கலந்துருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார் மாநிலத்தோட காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களும் அப்புறம் கன்யா அவர்களும் வந்து கலந்துருப்பாங்க. என்ன வந்து பார்த்தீங்கன்னா, அதில் கலந்து கொண்ட ராகுல் காந்தி அவர்கள் என்ன தெரிவிச்சிருப்பாருன்னா, நீதிக்காக பீகார் இளைஞர்கள் வந்து இனிமேல் வந்து போராடுவாங்க, இனிமேல் பொறுத்து கொள்ள மாட்டார்கள், இனிமேல் போராட்ட காலத்துக்கு வருவார்கள், அவர்களுக்கு வந்து அரசின் மீது கோபம் இருக்கு, அப்போ இனிமே வந்து முன்ன போல வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி இருப்பாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாருன்னா, முக்கியமான விஷயம் புலம்பெயர்தல் அப்படிங்கிறத வந்து தடுத்து, இந்த பாதயாத்திரையோட தலைப்பே வந்து புலம்பெயர்தலை தடுத்து நிறுத்து வேலை வாய்ப்பை வழங்கிடு அப்படிங்கிறத. அப்போ இன்னைக்கு இந்தியாவில் புலம்பெயர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ப்ராப்ளமா இருக்கு, மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இதை பத்தின என்ன சொல்றது, இதை பத்தின பேச்சு பல விதங்களா நடந்துகிட்டே இருக்கு, பல கட்டங்களா நடந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புலம்பெயர்தல் அப்படிங்கிறது பெருவாரியா வட மாநிலங்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வட மாநிலங்களில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து தான் புலம்பெயர் தொழிலாளர்கள் தென் மாநிலங்களை நோக்கியும் குறிப்பாக தமிழ்நாட்டை நோக்கியும் வராங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த வறுமையின் காரணமாக, அங்கே இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பின்மையின் காரணமாக, தன்னுடைய வாழ்வாதாரத்தை அங்கே பாதுகாக்க முடியாத காரணத்துக்காக பலாயிரக்கணக்கானோர், சொல்லப்போனால் பல லட்சக்கணக்கானோர் வந்து புலம்பெயர் தொழிலாளர்களாக வந்து தன்னுடைய அண்டை மாநிலத்தில் வந்து தன்னுடைய வாழ்க்கையை கடக்க வேண்டிய தேவைகளாக இருக்குது. ஒரு கொடுமையான விஷயமா இருக்குது. அப்படிதான் வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் இந்த முழக்கமானது ரொம்ப முக்கியமான முழக்கமாக வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த புலம்பெயர் அப்படிங்கிறது தன்னுடைய சொந்த மாநிலத்தை விட்டு அண்டை மாநிலத்தை வந்து ஒரு அகதியாக வந்து கஷ்டப்படக்கூடிய நிலைமை தான் இருக்குது. இதன் மூலயமா தென் மாநிலங்களுக்குள்ளேயும் வந்து இது வந்து வந்து புலம்பெயர் தொழிலாளர் வந்துட்டாங்க, எங்களுக்கான வேலை வாய்ப்பு குறையுது, இப்படி பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது அந்தந்த மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை முழு முற்றுதுமாக அந்த மாநில அரசுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ அந்த அடிப்படையில் இளைஞர்களுக்கான வேலையும் வேலை வாய்ப்பை வந்து உறுதிப்படுத்துறதும் புலம்பெயர் தொழிலாளிகளை வந்து தடுத்து நிறுத்தி தன்னுடைய மாநிலத்தை அவங்க தக்க வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் எடுத்த அந்த பாத யாத்திரைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா அரசியல் வட்டாரங்கள் பேசப்படுது, எல்லார் பத்தியிலையும் வந்து பேசப்படுது அப்படின்னா. அந்த அடிப்படையில தான் இந்த அறைகோல் வந்து விடுத்து இப்படி ஒரு விஷயத்தை நடத்தியிருப்பாரு. அப்ப அந்த பாத யாத்திரையில அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இனியும் பீகார் இளைஞர்கள் இந்த அநீதியை பொறுத்து கொள்ள மாட்டார்கள், நீதிக்கு எதிரான நீதிக்காக போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லி அதை வந்து பேசியிருப்பாரு. அந்த அடிப்படையில நாளை வந்து பேசியிருப்பாரு. அந்த அடிப்படையில வந்து மீண்டும் வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து அரசியலமைப்பை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில பேசுறதுக்கு அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அந்த பாத யாத்திரையை முடிச்சுட்டு போயிருக்காரு அப்படிங்கிறதா. இப்போ இந்த அடிப்படையில இந்த முழக்கமானது ரொம்ப ஒரு அவசியமான விஷயமா இருக்கு, ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு அப்படிங்கிறது தான். மீண்டும் ஒரு அரசியல் காணொலியில் சந்திப்போம். நன்றி.